தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. இருதய கலக்கம். யோவான் பதினான்காம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனம். உங்களுடைய இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாக. கலக்கம் என்றால் குழப்பம், கவலை, மனக்கலக்கம் அல்லது சஞ்சலம் என்று பல வகையில் பொருள்படும். அப்படியானால் இந்த உலக வாழ்க்கையில் நம்மை குழப்பம் அடையச் செய்யும் அல்லது மனக்கலக்கம் அடையச் செய்யும் பல சூழ்நிலைகள் ஏற்படலாம் என்று ஆவியானவர் கூறுகிறார். தேவனுடைய பிள்ளைகளாகிய நம்மை பார்த்து கலங்க வேண்டாம், நீ பயப்படாதே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று இயேசு கூறுகிறார். நாம் தேவனை விட்டு அல்லது தேவ மகிமையை விட்டு தூரம் போக போக கலக்கம் ஏற்படும். கலக்கம் ஏற்பட்டால் நமக்குள் பயம் வந்து விடுகிறது. பயம் வந்தாலோ நமக்கோ நம்மோடு கூட இருப்பவர்களுக்கோ சமாதானம் இல்லாத சூழ்நிலைகள் ஏற்படுகிறது. சமாதானம் உலக மக்களாகிய கணவன், மனைவி, பிள்ளைகள், பெற்றோர் கொடுக்கும் நிலையில் அல்ல. நான் சிலுவையில் சிந்திய இரத்தத்தால் சம்பாதித்த என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு தருகிறேன் என்று கூறுகிறார். பிரியரே, உன் ஆத்துமாவையும் ஒரு பட்டயம் உருவி போகும் என்று இயேசுவின் தாயை பார்த்து தீர்க்க தரிசனமாக உரைக்கப்படுகிறது. அநேகருடைய இருதய சிந்தனைகள் வெளிப்படத்தக்கதாக இஸ்ரவேலில் அநேகர் விழுகிறதற்கும் எழுந்திருக்கிறதற்கும் விரோதமாக பேசப்படும் அடையாளமாவதற்கும் இவர் நியமிக்கப்பட்டிருக்கிறார் என்று கூறப்படுகிறது. மரியாளோ இந்த சங்கதிகளையெல்லாம் தன் இருதயத்திலே வைத்து சிந்தனை பண்ணினாள் என்று கூறப்படுகிறது. காரணம், சிலுவையில் சம்பாதிக்க பிதாவால் ஒப்பு கொடுத்த சொத்தாகிய இறைமகன் இயேசுவை சுமக்கும் சுமையின் இருதயம் கலக்கமடையாமலும் பயப்படாமலும் இருப்பதற்காகவே முன்கூட்டி தீர்க்க தரிசனம் உரைக்கப்படுகிறது. நாமும் எப்பேற்பட்ட பட்டயம் நம்மை சூழ்ந்து கொண்டாலும் கலங்காமலும் பயப்படாமலும் தேவ சமாதானத்தோடு இந்த உலகத்தில் வாழும் பொழுது கர்த்தர் நம்மை கொண்டு பெரிய காரியங்களை செய்வார். இந்த காலை வேளையை நம்மை ஒப்பு கொடுப்போமா? ஆமேன். செபிப்போம். அன்புள்ள இயேசு சுவாமி, இந்த நல்ல நாளுக்காக உமக்கு நன்றி. நாங்கள் பல சூழ்நிலைகள் எங்களை நெருக்கும் பொழுது நாங்கள் பயமடைந்து கலக்கம் அடைந்து சமாதானம் இல்லாத சூழ்நிலைகளுக்குள்ளே கடந்து போகிறோம். என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு வைத்து போகிறேன் என்று சொன்ன அந்த தெய்வீக சமாதானத்தினால் அந்த காலை வேளையில் எங்கள் ஒவ்வொருவரையும் நீர் அபிஷேகிக்கும்படி செபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன்.